ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம முத்து வந்து அப்படியே ரொம்ப சந்தோஷத்தோடயே காரில் வந்து அப்படியே பாட்டு பாடினே வராரு. என்ன பாட்டு பாடவா பாட்டு பாடவா அப்படியே டூயட் சாங்காக பாடின்னு வந்துனே இருக்கும் போது இங்கே வந்து காரை விடுற டைமில் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட வந்து அப்படியே ஜாலியாக பேசும்போது, என்னடா ஏற்கனவே வரும்போது சிடுமூஞ்சி மாதிரி வருவ, இன்னைக்கு என்னடா டூயட்டெல்லாம் பறக்குதுன்னும் போது, அண்ணே டேய் இதுமேட்லேருந்து என் காரெல்லாம் எடுக்காதடா, நான் டெய்லியும் வண்டி ஓட்ட போகிறேன்னு. என்ன அண்ணேன்னும் போது, இல்லைடா டெய்லியும் இப்போ வந்து ஸ்கூல் சவாரியெல்லாம் ஏற்றலான்ட்டு முடிவு பண்ணிட்டேன்டா 1ஆம் தேதியிலேருந்துன்னு. என்னண்ணே இப்படி சொல்லிட்டேன்னு ஃப்ரெண்டு சதீஷ் கேட்பார். என்னடா இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், இதெல்லாம் வானா ஃப்ரீயாலாம் இருக்க முடியாது, இந்த மாதிரி சவாரியே வேணும்னா. இப்போ நான் நீங்கள் தான் நைட்டு சொன்னீங்கள்ல, அதால் புள்ள குட்டியெல்லாம் பெற்றுக்கணும், அதால் நான் இப்போவே சேர்த்து வச்சா தானே நான் அதெல்லாம் பண்ண முடியும். மீனா வேறு மொட்டை மாடியில் வேறு ஒரு ரூம் கட்டணுன்னு வேறு சொல்லினே இருக்கிறான், அது உன்னையும் நான் செய்யாதையே இருக்கிறேன். ஆனும் போது, ஏன்டா உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் சேர்ந்து கொடுப்பாராடான்னும் போது, வேண்டாம் வேண்டாம், நம்மளுக்குன்னு கட்டுற ரூம் வந்து நம்ம சம்பாரிச்சிலேயே கட்டணும், அப்பாவெல்லாம் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு வந்து உடனே சதீஷ் அது முத்துவை கூப்பிட்டு, என்னடா பேச்சு பாட்டு எல்லாமே வேறு லெவலில் இருக்குது, ஆமாம் நீங்கள் வேறு நேற்று வேறு எல்லாம் என் பேசி என் மனசை வேறு கெடுத்து விட்டீங்கடா, இப்போவே நான் சம்பாரித்து என் புள்ள குட்டிக்கெல்லாம் சேர்த்து வச்சா தானடா நான் பண்ண முடியும்னு. டேய் ராஸ்கேல், இதை தாண்டா பல நாளாக உங்ககிட்ட சொல்லின்னு இருந்தேன், இதை புள்ள குட்டியெல்லாம் பெற்றுக்கின்னு நல்லா வாடான்னு, இதெல்லாம் வேண்டான்ட்டு இப்போ ஓவராக பண்ணிவிட்டு இப்போ வந்து உடனே ரூமை கட்டணும், ஆட்டோ ஸ்கூல் ஆட்டோலாம் ஓட்டணுன்லாம் வேறு சொல்கிற, டேய் முத்து வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறடா போது, மீனா என்னடா சொன்னான்னும் போது, மீனா நான் எப்போவுமே கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட்டாக இருப்பாள் ஆனும் போது, அவளும் வந்து டிரைவிங் கற்றுக்கிறேன், நானும் வந்து இங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள ஆஃபீஸ்க்கெல்லாம் இட்டுன்னு போய் நானும் விட்டு வரேன்னு வேறு சொல்கிறா. டே மீனாக்கு இருக்கிற தைரியம் வேறு யாருக்குமே இருக்காதுடா, அவள் உனக்கு உண்மையாலுமே பொண்டாட்டியாக கிடச்சிது, நீ கொடுத்து வச்சிருக்கணும்டா முத்துன்னும் போது, ஆமாண்ணே மீனாவை நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கணுண்ணே, எனக்கு அதுதானே ஆசை, அவள் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாத நான் செய்யணுன்ட்டு இங்கே வந்து அப்படியே ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து மீனாவை பற்றி ரொம்ப பாராட்டி பேசுகிறாரு. அப்போ முத்து வந்து சொல்லுவார், அண்ணே இன்னொரு கார் எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேனே, நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னா வேலை முடிச்சுட்டு நம்ம ஒரு 2 இடத்துல போய் கொட்டேஷன் பார்த்துட்டு அந்த காரோட வேல்யூவெல்லாம் என்னன்ட்டு நம்ம பார்த்துட்டு வரலான்னு. டே முத்து சூப்பரான. அப்போ கூட இருக்கிற சொல்லுவார், உனக்கு என்ன காசு வேணும்னா சொல்லு, நான் கம்மி வட்டிக்கு வாங்கி தரேன், எனக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, நீ வேணா உடனே வாங்கி தரேன், நீ வேணால் வீடு கட்டிக்க. நம்ம டே சொன்னதே போதும்டா, உங்களை மாதிரி ஒரு நண்பர்லாம் கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும், எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க, எனக்கு அதே போதும்னும் போது உடனே சொல்லுவார். அங்கே இருக்கிற ரமணன் வந்து சொல்லுவார், என் பசங்களும் வெளி ஆட்டோவில் போகிறது முத்து, உன் கூடவே நான் அனுப்புகிறேன், அவங்களுக்கு வந்து 5000 ரூபாய் கொடுக்குறேன்டா 2 பேருக்கும், அதை நீ வாங்கிக்கோ, உனக்கு நான் போட்டு கூட தரேன்னும் போது அப்போ முத்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவார். அப்போ எனக்கு இங்கே 2 கஸ்டமர் கிடைச்சாச்சு அண்ணே 1ஆம் தேதியிலேருந்து நான் ஓட்டுறேன்னான்னும் போது அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியாக, ஃப்ரெண்ட்ஸுனாலே அது வேறு தானேங்க. ஒரு பிரச்சனைனாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுவோம், ஒரு சந்தோஷனாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணுவோம். அந்த இடத்துல ஃப்ரெண்ட்ஸு வந்து நம்ம முத்துக்கு வந்து சரியான ஆலோசனைலாம் கொடுத்து அவர் ஒரு நல்வழியில் நடத்துகிறாருங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, எல்லாம் வாங்க போய் டீ சாப்பிட்டு வரலான்னும் போது அப்புறம் எல்லாம் நடந்து போயின்னே இருக்கும் போது என்னவோன்னு இந்த வீட்டை விட்டு அந்த பையன் போனதுலேருந்து என் மனசே கஷ்டமாக இருக்குன்னு டேய் அவன் ஏதோ வந்தால் அவனை காப்பாற்றி வச்சிங்க, அவனை வந்து கூப்பிட்டுன்னு போயிட்டாங்களா, விட்டுட்டு நீயும் மீனாவும் சேர்ந்து வாழறதை பாருங்கடா, சும்மா தேவையில்லாத எல்லாருக்கும் நல்லது பண்ணி தரேன்னு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிட்டு நிற்கிறீங்க முத்து, ஃபஸ்ட்டு நான் சொன்ன வேலையை நீ செய்யணும் போது சரிண்ணா சரிண்ணன்ட்டு உடனே டீ கடையில் போய்ட்டு எல்லாம் டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுனே இருக்கும் போது முத்து வந்து அவங்க சுரேஷ் அண்ணாவை பார்த்து சொல்லுவாருண்ணே ரொம்ப தேங்க்ஸுண்ணே, நான் எப்போ எப்போ சோர்ந்து போகும்போதெல்லாம் எனக்கு நீங்கள் ஐடியா கற்றுக் கொடுத்து என்னை பூஸ்ட்டு பண்ணிடுறீங்கடா. டேய் இருக்கிறதுலே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, ஏன்னா நீ எதாக இருந்தாலும் வெகுளித்தனமாக பேசுகிற, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறடா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுடா முத்து உங்ககிட்டன்ட்டு அப்படியே முத்துவை பெருமையாக பேசுகிறாரு சதீஷ்.